விளையாட்டு ரொம்ப வேணாம். மிக மிக மோசமாக மொபைல் கெடுத்து கொண்டே இருக்கிறது. நம்ம ஏதாவது பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அம்மா அப்பா ஒரு இடத்துல வெயிட் பண்ணா போனை கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு அப்படின்னு அவங்ககிட்ட போனை கொடுத்துட்டு நம்ம சினிமா பார்க்கறதோ இல்லை நம்ம யார்கிட்டயோ பேசணும்னா போனை அவன்கிட்ட கொடுத்துறோம். ஆக கடைசியான ஒரு விஷயம் வந்து இந்த மொபைல் கேம்ஸ்ல பிள்ளைகள் போய் அடிமைப்படுவது. அவனை வலுவிழக்க வைக்க, எப்படி வலுவிழக்குதுமா, மூளையில் வலுவிழக்க வைக்குது. நான் ஒரு நாள் வந்து துபாய் விமான நிலையத்துல காத்திருக்கிறேன். அப்போ ஒரு பிளே ஸ்டேஷன் அந்த இடத்துல நான் ஒரு போனை, என் போன் சார்ஜ் போயிருச்சு, சார்ஜ் போடுறதுக்காக எங்கடா இருக்குன்னு தேடி தேடி அலைஞ்சா அந்த பிளே ஸ்டேஷன் பக்கத்துல ஒரு பிளக் பாயிண்ட் இருக்குது. அங்க போய் சொருகி போட்டுட்டு நிக்கிறேன். அந்த பிளே ஸ்டேஷன் முழுக்க குழந்தைங்க, உலகம் முழுக்க இருக்க குழந்தைங்க இருக்காங்க. எல்லாம் விமான காத்திருப்புனால அடுத்த விமானத்துக்காக வரக்கூடிய எல்லா பிள்ளைங்களும் விளையாடுது. என்னடா விளையாடுறாங்கன்னு நானும் ஒரு அரை மணி நேரம் அந்த போன் சார்ஜ் ஆகிற வரைக்கும் நின்றுட்டு இருந்தேன். அவன் என்ன விளையாடுறான் தெரியுமா? அங்க விளையாடுற வீடியோ கேம்ல எல்லாம், டேய் அவனை கொல்லு, அவனை சுடு, இவனை வெட்டி, இவன் தலையை வெட்டிடுறா, இவன் காலை.